வளமை கொண்ட பூமி வறண்டு போனது, வானமே மௌனமாய் வறட்சியானது. நாவுலர்ந்த உயிர்கள் நிழல்கள் தேடின, நாதியற்று வனமெங்கும் விரைந்தோடின. வறட்சியை நீங்க வரம் தருவாயா? மழையாய் பொழிந்து மகிழ வைப்பாயா? செல்வமும் பொருளும் சேர்த்திடுவாயா? வறுமை நீங்கி வாழ வைப்பாயா? அம்மாவின் அழைப்பில் அன்பு சேர்க்க, அப்பாவின் உரையில் ஆசியம் பெற அருள் தருவாயா, அருள் தருவாயா?
எங்களுடைய ஆட்கள் முழுக்க வெளிநாட்டுல போய் அவங்களோட பிள்ளைகள் இப்ப எல்லாம் நல்லா படிச்சு பெரிய பெரிய வேலைகள்ல இருக்கிறத பார்க்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமே. இதுக்கு நான் பழைய ஆசிரியர் என்ற ரீதியில சொல்லுறேன். இதுக்கு நான் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த ஊரார் எல்லோரும் பெருமைப்பட வேணும். உங்களோட வாழ்க்கையை நாங்கள் பார்த்து கொண்டு தானே இருக்கிறோம். நீங்க நல்லா வாழ்வீங்கள், இனியும் வாழ்வீர்கள். வணக்கம். எட்டு பிள்ளைகள் குஞ்சுகள், நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, நீங்க நல்லா எப்பவும் வாழுவீங்கள். நாங்கள் உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நாங்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். எப்பவும் சந்தோஷமா இருப்பீங்கள். இங்கே அம்மாவும் நல்ல சுகமாக தான் இருக்கிறோம்.
நல்ல வசதியா இருக்கிறோம்.
மற்ற எல்லாரும் வசதியா இருக்கணும். நாங்கள் நல்ல சந்தோஷமா இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஒன்றுக்கு நீங்க கவலைப்படாதீங்க. வணக்கம்.
கலை அன்பர்களே, இந்த காணொலியை பார்த்த எல்லோருக்கும் அப்பா அம்மா சார்பில் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.